இது கிட்டத்தட்ட 1965-70ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட வீடு இது.
பழைய வீட்டில் இருக்கிற கிச்சனை புதிய வடிவமைப்பில் வந்து நாங்கள் மாற்றி அமைச்சு இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குது.
இது வந்து பழைய காலத்து கிச்சனா இருக்கிற கிச்சனை அவ இந்த பட்ஜெட் ஒன்றுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பழைய அடுப்பு போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளக்கே ஃபிட் பண்ணி இருக்கிறோம், அது தெரியாத மாதிரி. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மரம் தான் பாவிச்சிருக்கிறோம். வாட்டர் பேஸ்ட்னு சொல்றது வானிஸ் இல்லை. இந்த தேக்கு மரத்துக்கு வானிஸ் கொடுத்தோம்னு சொன்னால் வடி இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நைஃப்.
இந்த பேண்டிகோட் செட்டப்புக்கு கிட்டத்தட்ட என்ன மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் முடிஞ்சிருக்கும்? கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷனால தான் அமைஞ்சிருக்கு. எவ்வளவு பட்ஜெட் முடிஞ்சது, என்ன மாதிரி என்று சொல்லி அத்தனை விஷயம் தான் பார்க்க போகிறோம். வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு தெரியும், தனுஷன் நிற்கிற கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்ன சொன்னால் modernkitchen. அந்த இப்போ பழைய வீட்டில் இருக்கிற கிச்சனை புதிய வடிவமைப்பில் வந்து நாங்கள் மாற்றி அமைச்சு இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடர்ன் கிச்சனில் வந்து சட்டை போட்டை யூஸ் பண்ணி தான் அதிகம் நாங்கள் பார்த்துருப்போம். இந்த சமையலறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி சொன்னால் தேக்கம் பலகையை வந்து பாவிச்சு தான் இந்த கிச்சன் இந்த வடிவமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வடிவமைப்பு கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷனால தான் அமைஞ்சிருக்கு. எவ்வளவு பட்ஜெட் முடிஞ்சது, என்ன மாதிரி என்று சொல்லி அத்தனை விஷயம் தான் பார்க்க போகிறோம். மறக்காம எங்கள் சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாழைப்போம். தனுஷன் தான் எல்லாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். தெரியும் என் நண்பன் தனுஷன், கட்சி குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன். வணக்கம் தனுஷன்.
வணக்கம்.
ஓகே, இப்போ நீங்கள் அதிகமாக இப்போ kitchen ப்ராஜெக்ட் மட்டுமே நிறைய எடுத்து செய்கிறீங்களா என்ன வந்திருக்கு. அதில் வந்து இது வந்து பழைய கிச்சனோட புதுசாக மாற்றி இருக்கிறீங்க.
இது கிட்டத்தட்ட 1965-70ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட வீடு இது. சீலிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதிவாக இருக்கும். அந்த வீடு வந்து ஆகலம் உயரமாக இருக்குது. நாங்கள் இப்போ கட்டுற வீடுன்றா இது கிட்டத்தட்ட 9-10 அடி உயரத்துக்கு மேலே போகும் சீலிங் லெவல்.
ஓ ம்
ஆனால் இது வந்து பழைய காலத்து கிச்சனா இருக்கிற கிச்சனை அவ இந்த பட்ஜெட் ஒன்றுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி கொடுத்தாங்க.
ம்
ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த kitchen முழுக்களுமே செய்து நாங்கள். அதாவது சிவர் பெயிண்டிங்லேருந்து, ஃப்ளோர் டைல்லேருந்து, kitchen கபர்ட்லேருந்து இது வந்து நீங்கள் வளமையாக நாங்கள் இப்போ என்ன சொல்கிறது, வளமையாக கிரனைட் டாப் கொடுக்கணும் நாங்கள். ஆனால் இது வந்து ஒரு பட்ஜெட்டுக்காண்டி இது வந்து சிமெண்ட் தட்டு அடித்து டைல் போட்டு கொடுத்துருக்குறோம்.
ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரனைட் இல்லை, சீமெந்து தட்டு போட்டு ஃப்ளட் மாதிரி அடித்து போட்டு அப்புறம் டைல் போட்டு.
டைல் போட்டிருக்கிறோம்.
ம்
இது அப்போ அப்படி ஒரு செட்டப். அப்போ அந்த நாங்கள் ஷட்டை போட்டுன்றதை பாவிச்சு செய்ய வலிக்கிட்டோம்னு சொன்னால் அந்த பெயிண்ட் காஸ்ட்டும் எங்களுக்கு சரியான கூட, அதோட மெட்டீரியல் காஸ்ட்டும் சரியான கூடவாக இருக்கும். அதை வந்து இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் அடங்காத தன்மை இருக்குது. இந்த வீடு வந்து ஒரு புது வீடுன்னு சொன்னால் அந்த பட்ஜெட்டுக்கு அவைக்கு ஓகே. ஆனால் இந்த வீட்டுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது தானே.
ம்
இப்போ இந்த வீட்டுக்கு இவ்வளோ தான் செலவழிக்கலாம்னு சொல்லி இருக்கு தானே. இந்த வீட்டுக்கு இப்போ கணக்கை செலவழிச்சு போட்டு இன்னொரு 10-15 வருஷத்துக்கு பிறகு இடிச்சு புதுசு கட்டுறோம்னா அதை செலவழிக்கிறது வீண் தானே. அப்போவே அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதை கேட்டதுக்காண்டி அப்போ நாங்கள் அதை செட் பண்ணினாங்க.
ம் இப்போ நார்மலாக இப்போ சட்டை போட்டில் அடிக்கிறத விட தேக்கு மரம் விலை குறைவா?
விலை குறைய முடியும்.
விலை குறைய முடியும். சட்டை போட்டோட விலை குறையும்.
ஆனால் அந்த செட்டப்புகள் ஒவ்வொரு செட்டப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமே இப்படி ஒரு கபர்ட் சிஸ்டம் வந்து இங்காலையும் அந்த கபர்ட் சிஸ்டம் வரும்.
ம்
ஆனால் இது வந்து இருக்கிற இது வந்து பழைய அடுப்பு போர்டு.
ரைட் ரைட். இந்த மாதிரி
இது வந்து பழைய அடுப்பு போர்டு. அந்த அதை மீன் அது அந்த போர்டை மேலெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், உள்ள ஒன்றும் இருக்கா மாதிரி.
அடுப்பு போடு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய போர்டு என்ன? ம்.
இது இப்போ நாங்கள் அடுப்பு வச்சு இந்த இதுலேயே அந்த மேலே வளர்கிற ஃபுட்ஸ் எல்லாம் இதில் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளக்கே ஃபிட் பண்ணி இருக்கிறோம், அது தெரியாத மாதிரி.
இந்த மாதிரி.
ஆனால் இந்த சைட்டுக்கு வேறு ஹபர்ட்ஸ் அவ்வளவும் வரையில இதுக்கு ரெண்டே சொல்லுக்கு அந்த பட்ஜெட் ஒன்று குறையும் எங்களுக்கு. அப்படி ஒவ்வொரு ஒன்று இப்போ இந்த கிச்சனுக்கு விழா முடிஞ்சு நாளைக்கு ரெண்டு எல்லாரும் பார்த்து இதே அளவு kitchen ஒன்று இப்படி செய்தாங்கன்னு சொல்லி இவ்வளோ அமௌண்ட்னு சொன்னால் செய்யலாம் இருக்கு உங்களுக்கு.
பட்ஜெட் கூட
என்ன காரணம்னு சொன்னால் இந்த சைடுக்கு ஹபர்ட் வரும்னா அந்த ஹபர்ட்ஸுக்குரிய இது ஒரு செட்டப் இருக்குது தானே, அந்த அதற்குரிய பேமெண்ட்டுகள் நாங்கள் எடுப்போம்.
ம்
இப்போ அந்த இதனால அதெல்லாம் கூடுதலாக நீங்கள் கேட்க நாங்கள் அந்த பேமெண்ட் இது சொல்லாமல் இருக்கிறதுனா ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேமெண்ட்டுகளும் வேறுபடும். இந்த இடத்து டிரான்ஸ்போர்ட் அது இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மருதகனி ஒரு kitchen கபோர்ட் போய் கொண்டிருக்கு.
ம்.
அங்கேருந்து ஒரு ஆணி இல்லாட்டி ஒரு முக்கியமான ஒரு புனைச்சல் ஒன்று இல்லையேன்னு சொன்னாங்க. கொண்டு போனதுல ஏதாவது ஃபெயிலியர் இல்லாட்டி ஏதாவது ஒன்று ஆயிட்டுனாலும் அங்கேருந்தாங்க ஜெஃப்னாக்கு வர வேண்டி இருக்கும் அந்த இது எடுக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட அதுலேருந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் நாங்கள் ஒரு புனைச்சலுக்கு வந்து ஒரு புனைச்சலே 1500 ரூபா தான். அந்த ஒரு புனைச்சலுக்கு அங்கேருந்து இங்கே வந்துட்டு போயிடலாம். அப்போ அந்த அப்படியான இதுகளுக்காண்டி சில இதில் கோஸ்ட் ஆட் பண்ணுவோம், சில கோஸ்ட். இப்போ அடுத்த நீங்கள் இதுக்கு அடுத்ததை நீங்கள் இப்போ இன்னொரு 2-3 டேஸில் Jaffna வில் ஒரு பெண்டிகவுட் கம்ப்ளீட் ஆகி நாட்டத்தில் இருக்குது.
ஆஹா,
இப்போ நாங்கள் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன்ன்றதை விட்டுட்டு எங்களுக்கு இப்போ ஹவர்ட்டோட சரியான கூட என்னென்னா அது அவ்வளோ ஆக்களுக்கு பிடிச்சிருக்கிறதால மற்ற பட்ஜெட்டும் அதுக்கு ஓகே இருக்கிறதால நிறைய கபர்ட்ஸ் ஆர்டர் வந்துருக்கு.
கூட வந்துருக்கு.
நன்மையிலே கபர்ட்ஸ் ஆர்டர் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 தான் செய்து வெளியில் படம்னா எல்லாரும் அதை கேட்டதால வெளியில் செய்வோம்னு வெளிக்கிட்டு கிட்டத்தட்ட இப்போ அவ கன்ஸ்ட்ரக்ஷன்ன்றதை விட கபர்ட் செய்கிறது கூடவா கிடக்குது இப்போ எங்களுக்கு.
ஆஹா. இப்போ இதில் வந்து தேக்க மரம் பாவிச்சிருக்கீங்க.
ஓ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கம் மரம் தான் பாவிச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து இது வந்து மேட் வாட்டர் பேஸ்ட்னு சொல்கிறது, வானிஸ் இல்லை. இந்த தேக்கு மரத்துக்கு வானிஸ் கொடுத்தோம்னு சொன்னால் வடி இருக்காது.
இது வந்து போட்டை பேஸ் உண்டு.
வாட்டர் பேஸ்டா வாட்டர் பேஸ்ட்
வானிஸை விட போட்டை பேஸ் நல்ல பண்ணுறான் அப்படியா?
இல்லை, தேக்கு மரத்துக்கு வடிவு கொடுக்கும். இதில் வந்து நிறைய நிறைய அலைகள் வருமல்லோ, இந்த அலை செட்டப் இருக்குல்லோ, இந்த அலை செட்டப் வானிசா கொடுக்க மினுங்கேக்க வடிவ தெரியாது எங்களுக்கு.
தேக்க மரம். ஓமம்
ஆனால் இதே வாட்டர் பேஸ்ட் கொடுத்து அப்படியே நீங்கள் நேச்சுரல் மரம் உங்களுக்கு இப்படி இதில் பார்த்தீங்கன்னா அப்படி நேச்சுரல் மரம் உங்களுக்கு வெளியில் தெரியும் அப்படியே.
தெரியுது. ஓகே,
ஆனால் வானிசா கொடுத்தோம்னு சொன்னால் அந்த அந்த லுக் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் முதிரை மரத்துக்கு வாட்டர் பேஸ்ட் சரி வராது. முதிரை மரத்துக்கு வானிஸ் தான் சூப்பராக இருக்கும் பார்க்குறது.
வானிஸ் சைனிங் லுக்காக இருக்குமே.
ஏன்னா அதுன்றதுக்கு தேவை சைனிங் கொடுக்க காட்டணும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் அந்த வசாவலான வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து முதிரை மரம் தான் ஃபுல்லாக எடுத்துருக்கிறோம் சைனிங்காக இருக்குது.
ம். அது சைனிங்காக இருந்திருக்கும்.
இது வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு ஹப இதில் இந்த தட்டு இருந்தது, இதில் பழைய தெரியும் இதில் உயரத்தில் தட்டி இருக்கு, மேலே அடுப்பு மண் அடுப்பு எல்லாம் இருந்தது.
ம்
இது வந்து அந்த பழைய அங்கே சைடில் அலுமாரி மாதிரி ஒரு செட்டப் பழைய சில இருக்கும்.
ம். இது திறந்து காட்டினா தெரியும்.
அது எல்லாமே அப்படிதான் இருக்கும். இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதுக்கு நாங்கள்லாம் செட் பண்ணி இதுக்கு தட்டெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறோம்.
ம். இந்த மாதிரி
அது மாதிரி அந்த மிச்ச ஏரியாவை கவர் பண்ணி அதுக்கு ஒரு சுவரெல்லாம் கட்டி அதுக்கேற்ற மாதிரி பிரித்து கொடுத்துருக்குறோம்.
ஃப்ரிட்ஜின் ஏரியா அப்படி
ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எம்டியாக இருந்தது. அதாவது இது சிவருக்கு தான் பலகை அடிச்சிருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால் அந்த பார்வைக்கு வந்து ஒரே மாதிரி வடிவாக இருக்கும்.
அந்த
இதே செட்டப் நாங்கள் வந்து இப்போ நெல்லியடியில் மூத்தவனா கோயிலில் செய்த இதுக்கும் அந்த பிளேன் சிவர் ஒன்று வருதுன்றதுக்காண்டி கொடுத்துட்டாங்க.
ம் அந்த ஷேப்.
ஞாபகம் இருக்குதானே?
ஆமாம்
அதே மாதிரி தான் இதுக்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வடிவம் வரணும், ஒரு ஷேப்புக்கு இருக்கணும். அப்போ அதுக்காண்டி இதுக்கு வெறும் பலகை அடித்து அந்த அதே செட்டப் வர்ற மாதிரி காட்டியிருக்கேன். அப்போ தான் பார்வைக்கு ஒரு ஃபுல் ஹபர்ட் சிஸ்டம் இந்த லுக் வந்து modernkitchen இதுக்கு லுக்கு கொண்டு வரலாம். இப்போ நான் எல்லாத்தையும் முடிச்சு இதுக்கு இஞ்சால ஒன்றுமே போடாமல் இந்த ரெண்டையும் போட்டிருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இவ்வளோ லுக் வராது.
ம் வடிவு இருக்காதா? சரி.
ஒரு ப்ரொஜெக்டை செய்து முடிச்ச உடனே 4 பேர் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படணும். இந்த தங்களுக்கு நம்ம இல்லாட்டி இதை ஒன்று இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் தங்களுக்கு உரிய இது ஒரு ஐடியா வந்து எடுப்பினும். அப்போ அந்த ஒரு இதுக்காண்டி தான் இந்த பக்கம் ஃபுல்லாகவே பிளைன் ஆடுது, இந்த பக்கம் ஃபுல்லாக ஹபர்ட் சிஸ்டம் எடுத்து செய்து வச்சுக்கிறோம்.
ம் ம்
இது கூட இந்த ஹபர்ட்டுன்ற இது அகலம் அவ்வளோதான் செய்யலாம். ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மேனேஜ் பண்ணணுன்றதுக்காண்டி இதில் பிளைன் பிள்ளையை அடிச்சிருக்கு.
இந்த இந்த இடத்துல
இந்த டைல் நேருக்கு அப்படியே பிளைன் பிள்ளையை அடிச்சு விட்டுருக்கு. இது வந்து சீமெந்த தட்டு தான். இதுக்கு வந்து டைல்ஸ் பாவிச்சிருக்கோம். ஃபுல் கிரனைட் என்ன இது வளமே கிரனைட் கொடுக்குறதுல டைலில் செய்து வச்சுக்கிறோம். அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது வளமையான சிங், இந்த சிங் வந்து வளமையாக அந்த ப்ரெஷர் மோட்டர்லாம் ஆட் பண்ணுற சிங் போட்டுனாங்க. ஆனால் அதுக்கு அவைக்கு என்ன அந்த ப்ரெஷர் மோட்டர் ஒன்று கோஸ்ட் வீடு, மற்றது என்ன சொல்கிறது இந்த இடத்துக்கு தேவைப்படையில் அவைக்கு.
ம்
அப்போ அவை இது நார்மலாக தண்ணி வரும் இப்படியே. மற்றவங்களுக்கு அதில் அந்த இது கலவரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு இது அவங்களுக்கு இருந்ததுன்னா இதில் வந்து ஷாம்போ போட்டுடலாம். மற்றது வந்து இது நார்மலாகவே என்ன சொல்கிறது ஒரு ஒரு இது டஸ்ட்பின் கொடுத்துருக்காங்க தேவையான.
இது டஸ்ட்பின் கொடு.
அப்போ இது நீங்கள் தேவையாண்டா என்ன சொல்கிறது எடுத்துக்கொண்டு வெளியில் கொட்டி போட்டு கொண்டு போட்டக்கூடிய டஸ்ட்பின் கொடுத்துருக்குறேன்.
ம் ம்
சிங் ஏரியாக்கெல்லாம் கூடுதலாக கொடுப்பேன். வேண்டாம் இப்போ இதில் அந்த என்ன சொல்கிறது இப்போ கழுவி போட்டு அந்த என்ன சொல்கிறது ஒரு பாத்திரங்களில் மற்றது வச்சுருந்தா இப்போ இதை இப்படி எடுத்து வச்சு போட்டு இதை இப்படி எடுத்து போட்டு இதில் இருந்து இப்படி கழுவியெல்லாம் போட்டு இப்போ இதை தூக்கி எடுக்கலாம். மற்றது இதை பூட்டி போட்டு உள்ளுக்கையும் பூட்டி விடலாம்.
ம் ம்
அப்படியே இது ஒரு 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 லார்ஜ் செட்டப் கொடுத்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் கொடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நைஃப்
நைஃப் வைக்கிறது, கத்திகள் வைக்கிறது,
கத்தி கரண்டி அதில் எல்லாமே வைக்கலாம் இதில். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளேட்டுகள் பாட்டிலுகள் எல்லாமே வைக்கக்கூடிய செட்டப்புக்கு இதை ஒன்று கொடுத்து வச்சுக்கிறோம். இது வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அகலமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அங்கே பிளேட்டுகள் அது எல்லாமே பெருசு உயரம் கூடுதலாக இருக்கும்.
உயரம் கொண்டதாக இருக்கும்.
ஆனால் இது இந்த லார்ஜ் செட்டப்பையும் கூட கொடுத்தோம்னா இதுக்கு நிறைய வெயிட் போட்டுச்சுன்னா இந்த ட்ராக் வந்து தாங்காது. அந்த ட்ராக்குக்கு ஒரு வெயிட் தாங்கக்கூடிய இருக்குது தானே. இப்போ இதில் ஹெவி ட்ராக் இருக்குது.
ம் ம்
ஆனால் என்னன்னு சொன்னால் இந்த செட்டப்புக்கு இதுதான் எங்களுக்கு பொருத்தமாக இருந்தது. சரிதான். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நம்மளா ரெண்டு இது அடிச்சு இது பாட்டில்கள் அதில் வைக்கக்கூடிய இடையில ஒரு பார்ட்டிஷன் போட்டு கொடுத்துருக்கிறோம். அது மாதிரி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியா இந்த விண்டோ ஏரியாவையும் ஃபுல்லாக வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்றதுக்காண்டி அதுக்கு மேலேயும் அந்த செட்டப் போகுது. அப்போ அதை அலைஞ்சது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஹைட்ராலிக் ப்ரெஷர் இந்த பம்ப் பூட்டி இருக்கு. நீங்கள் கூடுதல் வாகனங்கள் இருக்கிறத கூடுதல் எல்லாரும் பார்ப்பீங்க.
இந்த மாதிரி. ம் ம் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகும்.
இந்த பம்ப் ஆட்டோமேட்டிக் நாங்கள் கீழே சாத்தி விட்டோம்னு சொன்னால் இந்த தானே வந்து மூடுவது. இப்போ இதை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் திறக்கணும்னு சொன்னால் அப்படி கொஞ்சம் திறந்து விட்டாலே அவர் வந்து அப்புறம் அப்படி தண்டை வாழ மேலே தள்ளுவார். அந்த இது ப்ரெஷர் இங்கே தள்ளுறது, இங்கே புனைச்சர் பூட்டி இருக்கிறோம்.
ம் ம்
இது வந்து திருப்பி நாங்கள் என்ன சொல்கிறது இது இந்த ஹெவினஸ் காணாது எங்களுக்கு. இந்த என்ன அதாவது அந்த இது கொஞ்சம் லோங்காக இருந்தால் நார்மல் நைஸாக வந்து மூடும். இது ப்ரெஷர் கூடவே இருக்கும் எங்களுக்கு.
ரைட்.
ப்ரெஷர் ஒரு அளவு தான் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்போ அதால் கிட்ட கொண்டு விட்டோம்னு சொன்னால் அவர்களுக்கு மூணு பேர் மேலே தள்ளுறதுக்கு தான் இந்த இதை போட்டு வச்சுக்கிறோம். இப்போ இது இல்லாட்டி இப்போ நிற்காதுல்ல, நான் கையை பிடிச்ச உடனே எடுக்கணும். ஒரு பொருள் எடுக்கணும்னு சொன்னால் கையை பிடிச்சி கொண்டு எடுக்கணும்.
ஆஹா
இதென்னு சொன்னால் அந்த ப்ரெஷரில் அப்படியே நிற்கும் இந்த வாரில். அப்போ அதுக்காண்டி இதை கொடுத்து வச்சுக்கிறோம். இங்கெல்லாம் ரெண்டு என்ன சொல்கிற ஒரு பழமையான மேலாள் மாதிரி ஒரு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்து வச்சுக்கிறேன்.
இதெல்லாம் கிளாஸ் போட்டிருக்கிறீங்க என்ன? இதுக்கு வந்து பலகை போட்டிருக்கலாம் இல்லை கிளாஸ் கேட்டவையா?
ஓ ஓ இது என்னன்னா இந்த இதுக்கு ஃபுல் பலகை போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் இந்த தெரிஞ்ச மூடின மாதிரி இருக்கும் எல்லாமே. இப்போ இந்த செட்டப்புக்கே வந்துடும் உங்களுக்கு எல்லாமே இந்த பார்வைக்கு ஒரு அதாவது கிளாஸ்.
இந்த மாதிரி வாங்க.
இப்போ என்ன இது மற்றது என்னடா ஒரு பொட்டில் அது இல்லைன்னு சொல்லி அவைக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கேட்டு வீட்டுக்காரர் கேட்டதுக்கு எனக்கு தான் கிளாஸ் போட்டு கொடுத்தேன். நாங்கள் வச்சு பார்க்குறது எல்லாம் இந்த சைட் ஃபுல்லாகவே கிளாஸ் போட்டு கொடுத்துட்டேன்.
நல்லா இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி கிளாஸ் செட்டப் இந்த கிளாஸுக்கு வந்து வேற வேற கலரில் கிளாஸ் எல்லாம் இந்த
ஓ இருக்கு எல்லாம் நீங்கள் போடலாம். இதுக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டலாம், இல்லாட்டி ஸ்டிக்கர் அடித்தபடியே இப்போ கிளாஸ் அது ஒரிஜினலாகவே ஸ்டிக்கர் மாதிரி அடித்தபடியே கிளாஸாக வருது உங்களுக்கு.
ம்
அப்படி நிறைய இது இருக்குது இதில் போட்டுக்கொள்ளலாம்.
நார்மலாக எந்த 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 ஐடியாவில் பார்க்கல ஒரு பிளாக் கலர் கிளாஸ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த பிளாக்கோட இன்னும் மேட்சிங்காக இருந்திருக்கும்.
மச்சிங்க எடுத்துங்க. ஆனால் வேணும்னு சொன்னால் தங்களுக்கு பொட்டில் அதில் தெரியணும்னு கேட்டதுக்காண்டி அப்படி பிள்ளைங்க கிளாஸ் போட்டுக்கணும்.
தெரியணும் மாட்டேன். அதையும் நான் ஒயிட் அண்ட் பிளாக் தான் விரும்புறது. இந்த பூட்டோட ஒயிட் சுவராக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு எந்த இது நல்லா இருக்குது பாருங்க.
ஆ நல்லா இருக்கு. என்னது வீடு ஃபுல்லாகவே இப்போ இது ஃபுல் இந்த நாங்கள் உண்மையாக பண்டிகை அடிக்க வந்து பிறகு வந்து ஃபுல் பெயிண்டிங் சொல்லி வீடு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி கொடுத்து நாங்கள் வெட்டிங் பர்பஸ் ஒன்றுக்காண்டி செய்து கொடுத்து நாங்கள்.
ஆ
நீங்கள் வேணா அதை அப்புறம் லாஸ்ட்டாக பார்ப்போம்.
ம்
அப்படி செய்யக்க அப்போ இதுக்கு கபோர்டு அப்போ அந்த கலருக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சில இதில் எடுத்துனாங்க. எனக்கு பேசிக்காக எனக்கு இந்த கலர் நல்லா பிடிக்கும். இது வந்து ஒரு ஆஷ் கலர்னு சொல்கிறேன். ஆனால் ஆஷில் வந்து ப்ளூன்ற தன்மையாக கூட்டி இருக்கிறேன் இதுக்கு.
ஆஹா
எனக்கு அந்த தனி ஆஷ் கலர் வந்து சாம்பலாக இருக்கும், அது பார்க்குறது கொஞ்சம் அந்த லுக்கை குறைச்சிடும்.
குறைச்சி குறை
இது கொஞ்சம் ப்ளூவை கூட்டி ஆஷ் கலர், ஆனால் பார்க்க ப்ளூ மாதிரி இருக்கும், ஆனால் ஆஷ் தான் எடுத்துனாங்க. அது கொஞ்சம் ப்ளூன்ற தன்மையை கூட்டி அடிக்கிறதால நல்லா. ஏன்னா தனியாக ப்ளூ எடுத்தால் கூட இப்படி வராது. மற்றது இது வந்து பழைய அடுப்பு போர்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் அடுப்பு போர்டு தான். நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்து முதல் காட்டினீங்க தானே, ஃபுல்லாக மேலே எல்லாமே அடுப்பு போட்டுருக்கு.
இதில் இருந்த ஸ்பேஸ். ம்
இதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த கேஸ் ஸ்டவ் கொடுத்து இந்த கூட்ஸாக போட்டு இதுக்கு மேலால் இந்த இது எடுக்கக்கூடிய மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். உண்மையிலே எல்லாருக்குமே இந்த ரெண்டு அடுப்பு காணும். எங்கள் 4 அடுப்புக்கு எங்களுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட பட்ஜெட் பெரிய வித்தியாசம் வராது. ஆனால் கேட்குறேன், ஆனால் ரெண்டு அடுப்பு தான் எங்களுக்கு இப்போ நல்ல ஸ்பேஸாக இருக்குது பாருங்க. நாலு அடுப்பு வரைக்கும் இந்த ஸ்பேஸ் வராது உங்களுக்கு.
ம்
இது நல்ல ஸ்பேஸாக இருக்குது. நல்ல என்ன சொல்கிறது, இந்த ஃப்ளேம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அளவில் ஃப்ளேம் இருந்தது பார்த்தீங்க. இந்த ஃப்ளேம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டப்புன்னு பாருங்க, இந்த பெரிய அளவு ஃப்ளேம் வரும்.
பெரிய சுவாலை அதான் வந்து நெருப்பு சுவாலே இந்த ஹைட்டில் என்னென்ன வருதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன பிராண்ட் அடுப்பு? நல்லா இருக்கு இதை பார்க்க.
லைட்டை இது வந்து வியூசோனிக்
வியூ சொன்னிக்கொண்டா.
லைட்டை நிப்பாட்டி பார்த்தா உங்களுக்கு கூட தெரியும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளேம் படிப்பா உங்களுக்கு தெரியும்
ம்
எவ்வளோ இதாகிடுதுன்னு. இப்போ லைட்டுக்கு எங்களுக்கு அந்த இது தெரியல.
இது கேஸ் என்ன மாதிரி பிடிக்கும் வந்து இப்படி இந்த மாதிரி வரைக்கும்
இது கேஸ் கொஞ்சம் இப்போ இந்த ஃப்ளேம் வரைக்கும் ஃபுல் கேஸ் வரும் உங்களுக்கு.
கேஸ் வேறு
மேலே நாங்கள் இதில் அடுப்பு நீங்கள் ஒரு இது கூட சமைக்க மாட்டீங்க. ஏன்னா டப்பாண்டு இந்த என்ன சொல்கிறது ஹீட் ஆகிடும் அது பார்க்குறது.
அதான் சரியான ஓகேயா இருக்கு அந்த மாதிரி கேட்குது.
இது வளமையாகவே இந்த இப்படி ஒரு அடுப்பு போர்டு வந்தால் இங்கே ஒரு அலுமாரி மாதிரி வார செட்டு.
ம்
இப்போ இந்த அலுமாரியை என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் ரெண்டா பார்ட்டிஷன் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து வைக்கக்கூடிய மாதிரி இந்தியாவில் ஃப்ரிட்ஜை வச்சு போட்டு இந்தியாவில் உள்ளதை அந்த நோமலாக தெரிஞ்ச அந்த சீமெண்ட் தட்டு எல்லாம் வச்சு வந்ததெல்லாம் உடைச்சு அதெல்லாம் அந்த பொறுமை கிருமியெல்லாம் இருந்தால் அதெல்லாம் அந்த உள்ளெல்லாம் எல்லாம் உடைச்சு ஃபுல் அண்ட் ஃபுல். இது இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இது வந்து ஷட்டை போர்ட்லேயே கொடுத்து வைக்கிறோம். ஒரே பலகையாக இருக்குன்றதுக்காண்டி ஷட்டை போர்ட்லேயே கொடுத்து வச்சுக்கிறோம்.
இது வந்து பழங்கியா?
இது ஷட்டை போட்டுங்க வளமையாக நாங்களே அடிப்போம்.
ஓ இது ஃப்ளாட் மேலே
அந்த அந்த ஷட்டர் போர்ட்லேயே கொடுத்து வச்சுக்கிறோம். இந்த வீட்டில் வந்து என்னென்னா ஃப்ளோர் டைலும் போட்டாங்க, சீலிங் செய்து நாங்கள்.
ம்
இந்த பதிவாக இருக்கிற கொஞ்சம் வெக்கத்தன்மை இருக்கிற வளமையாக கிச்சனுக்கு ஃபேன் போட்டு கொடுக்குறல, ஆனால் இதுக்கு ஃபேனும் போட்டு கொடுத்து நாங்கள் என்ன காரணம்னா வெக்க தன்மை ஒன்று இருக்கிறதால அதுக்கு ஃபேன் பண்ணி கொடுத்தேன். இது அந்த பழைய முறைப்படி தெரிந்த அந்த சுவாமியை எனக்கு kitchen வாசல்ல வந்து அடுப்பு வந்து சுவாமியரை தெரியணுன்றதுக்காண்டி அந்த பழைய ஓட்டை அந்த செட்டப் தான் இது.
ம்
இதுக்கு ஏற்கனவே கிடந்தது, நாங்கள் அதை அப்படியே வந்து விட்டுருக்காங்க.
இந்த பேண்டிகவர்ட் செட்டப் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த பேண்டிகவர்ட் செட்டப்புக்கு கிட்டத்தட்ட என்ன மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் முடிஞ்சிருக்கும்?
இது ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சனை ஃபுல் பெயிண்ட் பண்ணி சுவர் எல்லாமே நீங்கள் நிற்கிற இப்படி இருக்கிற மாதிரி முதல் இருக்கே இல்லை தெரிந்தானே.
ம்
அந்த காலத்து சிவரண்டைக்கு சிவர் சரியான மோசமான சிவர்கள் குறிப்பிட்ட பிளாஸ்டிக்லாம் உடைச்சி செய்து நாங்கள் செய்து இதுக்குரிய வயரிங் மற்றது என்ன சொல்கிற இடையில உள்ள டைல், இந்த ஹபர்ட் சிஸ்டம், இது அடுப்பு, இது எல்லாமே எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் செய்தாங்க.
ம்
இது கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபா இந்த கிச்சனுக்கு முடிஞ்சது.
அதே நேரம் இப்போ இதே மாதிரி kitchen செய்யணும்னு சொன்னால் எவ்வளோ காலம் எடுக்கும் உங்களுக்கு வந்து?
இது கிட்டத்தட்ட நாங்கள் எப்போவுமே 1 மந்த் கேட்குறோம். நாங்கள் இப்போ வந்து கொஞ்சம் கூட கேட்குறோம். இந்த மழை வந்து இப்போ இந்த கிச்சனுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை வேறே இல்லை. வளமையாக அந்த இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பங்குனி சித்திரையெல்லாம் நல்ல மழை பெய்கிற காலம்.
ம் ம்
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இப்போ இங்கெல்லாம் இப்போ இன்றைக்கு நேற்றெல்லாம் நல்ல மழை பெஞ்சது அப்படின்னு சொன்னால் அந்த மழை நேர நேரம் இந்த அந்த நாங்கள் மெட்ட சட்டை போட்டு கடிக்கிற பெயிண்ட் வந்து அடிக்கல, அது வந்து சுருக்கும்.
ஆஹா
தெரிஞ்ச நம்ம வாகனங்கள் அடிக்கிற மெட்டலிக் பெயிண்ட் அடிக்கிறாங்களோ அது வந்து சுருக்கு. அப்போ அதால் நாங்கள் அந்த டைமை வந்து கொஞ்சம் கூட இப்போ 40 நாள் வரையும் கேட்குறோம் ஒரு கிச்சனை செய்தாரு. ஆனால் 40 நாள் நாங்கள் கிச்சனை பயன்படுத்த மாட்டோம். கடைசி 20 நாள் தான் இங்கே வந்து, ஏன்னா நாங்கள் எடுத்து போட்டு மெஷர்மெண்ட் ஸ்டோரில் போய் மெஷர்மெண்ட் ஒர்க் எடுத்து போட்டு அங்கே வச்சா எல்லாம் நடக்கும். இந்த ஹபர்ட் சிஸ்டம் இது எல்லாமே அங்கே வச்சு செய்து போட்டு இங்கே கொண்டு வந்து ஃபிட் பண்ணிக்க கிச்சன் கேட்போம். ஒரு 10லேருந்து 15 நாளுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்காரருக்கு அந்த கிச்சன் எடுத்து போட்டு கிச்சன் கொடுத்துருவோம். சகல செட்டப் இதுக்கு ஃபிட் பண்ணுறதுலேருந்து பெயிண்ட் பண்ணுறதுலேருந்து சகலதுமே செய்து ஒரு 10 நாள் இல்லை 15 நாள் மேக்ஸிமம் 10 நாள் தான் எடுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா 15 நாள், அந்த ஏதாவது காலநிலை பிரச்சனை 15 நாள்.
ம்
மெட்டம்படி எங்கள் ஜாட்டில் வச்சு தான் எல்லாமே வேலை நடக்கும். இந்த ஹபர்ட் சிஸ்டம் எல்லாமே வேலை நடக்கும்.
இப்போ கிட்டத்தட்ட இதே மாதிரி இப்போ வேறு வேறு இடத்துல வந்து kitchen ப்ராஜெக்ட் மட்டும் போய் கொண்டிருக்கு எனக்கு பேனிக்
ஓ இப்போ அடுத்த என்ன 2 டேஸில் இப்போ இன்னொன்று முடிஞ்சுது. கிட்டத்தட்ட அது ஃபைனல் ஒர்க் நடந்துருக்கு. இந்த என்ன சொல்கிற பைப் லைனிங் ஒர்க்குகள், எலக்ட்ரிக் ஒர்க்குகள் கொஞ்சம் நடந்துருக்கு. மற்றபடி கபர்ட் செட்டப் எல்லாமே முடிஞ்சுது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு. அது கொஞ்சம் அது அது ஃபுல்லி modernkitchen.
ஆ
அது வந்து ஃபுல் லைட் செட்டப்பில் இருந்து எல்லாமே அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வித்தியா அட்வான்ஸாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், அதில் செய்திருக்கிறேன்.
ம்
இப்போ இன்னும் என்ன சொல்கிறது, இப்போ அதே பண்ணிக்கப்பட இன்னும் என்ன சொல்கிறது, ஃபாரின் மாதிரியே அதே லக்ஸரி டூ டைப்புக்கு கொடுக்கலாம்.
ரைட்.
ஆனால் அந்த பட்ஜெட்டுக்கு இங்கே செய்கிற அளவுக்கு பெருசாக விரும்ப மாட்டாங்க. அதனால் ஒரு கணக்கான பட்ஜெட்டோட மாடர்ன் கிச்சனாக இருக்கணுன்றதுக்காண்டி தான் குறிப்பிடுது. அதை விட இன்னும் நிறைய நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகளுக்கு இப்போ இதுகளுக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, இந்த இப்போ இங்கே இன்னும் தான் நடக்கும். நீங்கள் பதிவான ஆண்டு சொன்னால் இதுக்குள்ள ஒன்றும் எடுக்கல இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன இப்படி ஒரு ட்ராக் ஒன்று இழுத்து அந்த ட்ராக் இப்படி கீழே வரையும் பேர் திருப்பி கொண்டு அந்த ட்ராக்கை விடலை.
எடுக்கல. ம் ஆ
ஆனால் அந்த ட்ராக்குன்ற பொறுமதி மட்டும் 75,000 ரூபாய்.
ஓ
அப்போ அதை கூட்டுறதுக்கு எல்லாரும் தான் யோசிக்க மாட்டாங்க. அப்போ அந்த நாங்கள் அதை கூட்டுறோம்னா நாங்களும் பட்ஜெட்டில் கூட்டணும். பட்ஜெட்டை நாங்கள் வச்சுக்கணும். ஒரே பட்ஜெட் இருந்துச்சு அதெல்லாம் கூட்டே இல்லை.
ம்
அப்போ அந்த ஒரு பிரச்சனைக்காண்டி தான் சில சில இதுகளை என்ன சொல்கிறது, இது வந்து கீழே அந்த முந்தி விறகுகள் வைக்கிறதுக்குரிய இடம், அதை கேஸ் வச்சு என்ன சொல்கிறது, அதுக்கும் கதவை போட்டு கொடுத்துருக்கோம் மாடர்னாக இருக்கணும்.
அந்த ஸ்பெசிஃபிக் கேஸ் இருக்கு. ம்
அந்த அப்படி ஒவ்வொன்றும் என்ன சொல்கிறது, பார்த்து பார்த்து ஒரு கிச்சனை தந்தால் வீட்டுக்காரர் கேட்குறத விட நாங்கள் அவைக்கு சந்தோஷம் படுற அளவுக்கு தான் ஏதாவது செய்து கொடுக்குறோம் நாங்கள் ஒழிய இதுவரை நாங்கள் எந்த குறையுமே வந்தது இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு தரம் இதை டப்புன்னு பார்த்த பிறகு இதை நார்மல் கிச்சனுன்றது சொல்ல மாட்டாங்க.
நல்லா
ஆனால் பழைய கிச்சனையே என்னால் ஏழுமான அளவுக்கு மாடர்ன் கிச்சனை மாற்றி கொடுத்துருக்கு.
உங்களை கண்டெக்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்களோட கண்டெக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் என்ன சொல்லுங்கள்.
எந்த நம்பர் வந்து 077 81 55 233.
ரைட், தனுஷ் கண்டெக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்பிளேலேருந்து தாரேன், டிஸ்கிரிப்ஷன்லேருந்து தாரேன். ஓகே, இதே மாதிரி நாங்கள் அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் சந்திக்கலாம். ஓகே, நன்றி தர்ஷன்.
ஓகே, பாய்.
இப்போ நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க, இது கிட்டத்தட்ட 1965ஆம் ஆண்டு 65-70ஆம் ஆண்டு கட்டப்பட்ட வீடு.
65.
இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாடர்ன் kitchen மாதிரியே இப்போ ஃபுல்லாக வந்து மாடர்ன் கிச்சனை மாற்றாமல் பார்வைக்கு வந்து இப்போ மாடர்ன் kitchen மாதிரி
மாடர்ன் kitchen மாறி இருக்கும். ஆனால் இந்த பழைய அடுப்பு போர்டு செட்டப் எல்லாத்தையும் வச்சுக்கொண்டே செய்தேன் நாங்கள்.
அதே அடுப்பு இருந்த இடத்துலயே வந்து இப்போ கேஸ் அடுப்பு வச்சு அந்த மாதிரி செஞ்சிருக்கணும்.
ஆனால் இது இப்போ சில பேர் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்தையும் இடித்து எல்லாம் ஃபுல்லாக இறக்க சொல்லிக்கு நாங்கள் அந்த நேரத்துக்கு இதுக்கு கபடி எல்லாம் பேர். சில பேர் அப்படி இப்படி ஏற்கனவே அச்சுவில் இருக்கும், இப்போ ஏற்கனவே என்னோட அப்படி கேட்டபடி இருக்குது.
ஃபுல்லாக மாற்றி
இப்படி கிச்சனை ஃபுல் அண்ட் ஃபுல் அடித்து மாடர்ன் கிச்சனை மாற்றினா இதெல்லாம் அடித்து அடுப்பு போர்டுக்கு செட்டப்புக்கு அங்கே இறங்கி போய் அப்போ இதில் மேலே கபோர்ட்ஸ் எல்லாமே பேர் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இது கீழே டைலில் இருந்துட்டு கீழ் ஃப்ளோ கான்க்ரீட் போட்டு அதுக்கப்புறம் டைல் போட்டு சேர்ந்து சிவர் ஃபுல்லாகவே ரெனோவேஷன் செய்து அப்புறம் பெயிண்ட் பண்ணி சீலிங் அடித்து இதெல்லாம் செய்து தான் அந்த பட்ஜெட் சொன்னாங்க.
இது வந்து பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு ஃபுல்லாக.
கிட்டத்தட்ட இது எனக்கு ஒரு 2 யாக்களும் தானே. அப்போ அதால் வைக்க அந்த ஒரு பட்ஜெட்டுக்கு செய்யணுன்றதுக்காண்டி செய்தோம்.
இந்த மாதிரி வந்து உங்களுக்கு modernkitchen செய்யணும்னு சொன்னால், இந்த மாதிரி உங்களோட பழைய மாடல் கிச்சனை வந்து இந்த மாதிரி புது மாடலை மாற்றணும்னு சொன்னால் கண்டிப்பாக தர்ஷனை கண்டெக்ட் பண்ணுங்கள். ஹச் குரூப் கன்ஸ்ட்ரக்ஷன். நான் நம்பரை வந்து டிஸ்பிளேலேயும் தாரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் தாரேன். கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கு மாற்றிக்கொள்ளணும்னு சொன்னால் அதை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமாக காணொலி அமையும்னு நம்புறேன். ஏன்னு சொன்னால் இந்த அதிகம் வந்து இந்த காணொலிகள் பார்க்குற நீங்கள் இந்த ஹோம் டூர் காணொலியாக இருக்கட்டும், அதே நேரம் இந்த பேண்டிகபட் kitchen செட்டப் என்ன மாதிரி இருக்குன்னு எல்லாம் பார்க்குறது அதிகமான ஆட்கள். அதுவும் புலமைந்த உறவுகள் வந்து உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கும். பேண்டிகபட் செட்டப் அப்படி அடிப்போம்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, இன்னும் வேறு ப்ராஜெக்ட் இருக்குது. ஏன்னா இன்னொரு ப்ராஜெக்ட் வந்து முடிஞ்சிருக்கு. அதையும் வந்து அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் சந்திக்கலாம். மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.